பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது காளஹஸ்தி சென்றால் என்ன பலனோ அதே பலனை தரக்கூடிய தென் காளஹஸ்தி. இது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய எல்லா தடைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாகும். சர்வதோஷ பரிகார ஸ்தலமாகும்.
இங்கே வர்ற எல்லாருக்கும் சுவாமி வந்து புத்திர பாக்கியம், கல்வி, எதில் எதெல்லாம் தடை இருக்கோ இந்த ராகு கேதுனால் ஏற்படக்கூடிய எல்லா தடையும் நிவர்த்தி பண்ணுறார். ராகு திசை கேது திசை ரெண்டு திசை நடக்கும்போது இங்கே வந்து தரிசனம் பண்ணுற எல்லாருக்கும் ராகு திசையும் கேது திசையும் நல்லதே செய்யும்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுலிங்க தலமாக ஒளிரும் திருத்தலம்தான் திருக்காலத்தீஸ்வரர் திருக்கோவில். எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு ராகுவும் கேதுவும் தனி சன்னதியில் தம்பதி சகிதமாக அருள்பாலிக்கின்றனர். இந்த ஸ்தலம் தமிழ்நாட்டில் theni மாவட்டத்தில் உத்தமபாளையத்தில் அமைந்துள்ளது. பல்வேறு பெருமைகளுக்குரிய இந்த ஸ்தலத்தின் சிறப்புகளை பற்றி இனி விரிவாக காண்போம்.
ஹரஹர நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமகா. குருவே சர்வலோகானாம் பிஷகே பவரோகினாம் நிதகே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தகே நமோ நமகா. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் சப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தாமே. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. இந்த ஸ்தலம் வந்து தென் காளஹஸ்தி. ஆந்திராவில் இருக்கிறது வந்து வட காளஹஸ்தி, இது தென் காளஹஸ்தி. ஏன் தென் காளஹஸ்தின்னு பேர் இருந்ததுன்னா, அந்த கால சிவபக்தர் ஒருத்தர் இங்கேருந்து சிவராத்திரி தோறும் காளஹஸ்தியில் போய் தரிசனம் பண்ண போயிருக்கார். அவர் வயோதிக காலத்தில் போக முடியாத சூழ்நிலையில் சாமியை நினச்சி பிரார்த்தனை பண்ணியிருக்கார். அந்த பக்தருக்காக kalatheeswarar மனமிறங்கி வந்து சிவராத்திரி மூணாம் காலத்தில் சாமி சன்னதிக்கு படியே செண்பக மரத்தடியில், இந்த இடமெல்லாம் செண்பகவன காடாக இருந்திருக்கு அந்த காலத்தில், செண்பக மரத்தடியில் சிவராத்திரி மூணாம் காலத்தில் காட்சி கொடுத்ததுனால தென் காளஹஸ்தியாக இருந்து அருள் பாலிக்கிறார். சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம்.
அதனால் அங்கே போக முடியாத பக்தர்கள்லாம் இந்த kalatheeswarar சுவாமியை வந்து தரிசனம் பண்ணாலே அதனுடைய பலன், அங்கே போய் தரிசனம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குதோ அதே பலனை சுவாமி இங்கே கொடுக்குறார். அதே சுவாமி தான் kalatheeswarar. அம்பாள் பேர் ஞானாம்பிகை. இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில இருக்கார். சோமாஸ்கந்த வடிவத்தில் இந்த ஆலயம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா kalatheeswarar ஏன் அந்த பேர் வருது, எல்லாமே சுவாமி தான். இந்த கோவிலில் ஏன் காளத்தீஸ்வரர்னு பேர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருநாமத்துக்குரிய விளக்கம் என்னன்னா, காலங்கிற பாம்பு, அத்திங்கிற யானை, சிலந்தி மூணுமே இந்த kalatheeswarar வழிபட்டு சுவாமியிலே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியே தன்னுக்குள்ளே ஐக்கியமாக்கிறார், முத்தி அடைய வச்சிடறார். தன்னுக்குள்ளே அவங்களுடைய பேர் எல்லாமே தன்னுடைய திருநாமமாக ஏற்றுக்கிறார். அதனால சுவாமி பேர் kalatheeswarar. அது இப்போ ஸ்ரீ காளத்தி அப்படிங்கிறது இப்போ மருவி ஸ்ரீ காளஹஸ்தி அப்படின்னு வந்து இருக்கு. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி சன்னிக்கு நேரம் நந்திக்கு மேலே காலச்சக்கரம் இருக்கு, நடுவில் காலபுருஷன் இருக்கார். சுற்றி பன்னெண்டு ராசி, அதை சுற்றி இருபத்தேழு நட்சத்திரக்குரிய உயிரினங்கள் எல்லாமே போட்டிருக்காங்க. ராகு கேது பிடியில் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நடுவில் இந்த காலபுருஷனுக்கு தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் இருக்காங்க.
அப்போ இந்த காலச்சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம் ஒம்பது கிரகத்துக்கு அதிபதியாக நடுவில் காலபுருஷன் இருக்கார். அப்போ இந்த சுவாமி வந்து என்ன பண்ணுறார், வாயுஸ்தலம். இந்த கோவில் வந்து ஏன் இந்த காலச்சக்கரம் எங்கே இருக்குது அப்படின்னா வாயுஸ்தலம். சுவாமி எப்படி இருக்கார், காற்றாக இருக்கார். அப்போ எல்லா ஜீவராசிக்கும் வந்து மூலமாக இருக்கிறது, நம்ம உயிரோடு இருக்கோம், நிகழ்காலத்தில் இருக்கோம் அப்படின்ற காலத்தை குறிக்கிறதே என்ன, மூச்சு காற்று தான். இந்த மூச்சு காற்றுக்கு அதிபதி இந்த kalatheeswarar. அப்போ அந்த காலத்தை இயக்கிறது, நம்ம எப்போ இந்த பூமியில் பிறக்கணும், நமக்கு என்னென்ன காரியம் நடக்கணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறதே இந்த kalatheeswarar தான். எல்லா ஜீவராசிக்கும் உயிருக்கு உயிராக இருந்து காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றின்ற மாதிரி சுவாமி வந்து காற்றாக இருந்து எல்லா ஜீவராசியும் வந்து ஆட்டி படைக்கிறார். அதனால தான் காலச்சக்கரம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அப்போ இந்த கோவிலை நீங்கள் வரணும், தரிசனம் பண்ணணும்னாலே சுவாமி நினச்சி முடிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ள வர முடியும், தரிசனம் பண்ண முடியும். அதான் இந்த ஸ்தலத்தோட சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாள் பேர் ஞானாம்பிகை. ஏன் ஞானாம்பிகை அப்படின்னு வந்து இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து சுவாமிகிட்ட கேட்கிறார், சுவாமி எனக்கு சிவஞானத்தை அருளணும், உங்களுடைய அருள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்னென்ன சிவஞானத்தை கொடுக்குறீங்களோ உங்களுடைய முனிவர் பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, அந்த ஞானத்தை எனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட வேண்டுறாங்க. அப்படி வேண்டும் போது சுவாமி பண்ண என்ன சொல்கிறார், நீ வந்து kalahasti மலையில் போய் தவம் இருங்க, என்னை நோக்கி தவம் இருந்து சிவ பூஜை பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து சிவஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியானவள் அந்த kalahasti மலையில் வந்து தவம் இருந்து அவருடைய பக்திக்கு மெச்சி சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சிவஞானத்தை அருள்றார். அதனால் அந்த அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானாம்பிகை. ஞானத்தை பெற்ற சிவஞானத்தை பெற்றதால் அந்த அம்பாளுக்கு ஞானாம்பிகை அப்படின்னு சொல்லி அந்த திருநாமம் வந்து ஏற்படுது. அங்கே வர்ற எல்லாருக்குமே அம்பாள் ஞானத்தை வழங்குறாங்க. அதனால் ஞான பிரசுராம்பிகை, வர்ற எல்லாருக்குமே சிவஞானத்தை கொடுக்குற அம்பாள் வந்து ஞான பிரசுராம்பியாக இருந்து அருள் புரிகிறாங்க. இது அந்த பேருடைய கருத்து. இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா அதே சுவாமி அம்பாள் இங்கேயே இருக்கிறனால அங்கே போய் தரிசனம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குதோ அதே பலனை சுவாமி இங்கேயே கொடுக்குறார்.
இங்கே வந்து சாமி வந்து செண்பகமரத்தில் காட்சி கொடுக்குறார். அம்பாள் வந்து எங்கேயும் இல்லாத சிறப்பு. இந்த ஊரில் முல்லை பெரியாற்றில் ஒரு மூங்கி கூடையில் அம்பாள் கல்சலை மருந்து வந்தது நம்ம ஊரில் தான். அது அம்பாளா எடுத்து வந்து நானாம்பிகைன்னு பேர் வச்சு இங்கே எல்லோரும் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. நாணத்தை கொடுக்குறவர் ஞானாம்பிகை. அதாவது கல்விக்கு கல்வியையும் நமக்கு நல்ல ஒரு நாணத்தையும் நல்ல ஒரு சிந்தனையும் அம்பாளை வழங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அம்பாள் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து கோகிலாபுரம் தான் அம்பாள் ஊருன்னு சொல்லுவாங்க. கோகிலாபுரம் ஆத்தங்கரையில் அம்பாள் வந்து ஒதுங்கினதுனால அதை பெண் வீடாகவும் உத்தமபாளையத்தை வந்து மாப்பிள்ளை வீடாகவும் இது பண்ணி இங்கேருந்து திருக்கல்யாணத்துக்கு வந்து அம்பாளை வந்து அழைச்சிட்டு போய் கோயிலாபுரத்தில் வச்சு சிறப்பு வழிபாடெல்லாம் பண்ணி அங்கேருந்து சீர்வரிசையோட திருக்கல்யாணத்துக்கு மாசி மாதம் திருவிழா நடக்கும். மாசி மகத்தில் தேரோட்டம். தேரோட்டத்துக்கு முத நாள் வந்து இங்கே திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணத்துக்கு வந்து அம்பாளை வந்து கோயிலாபுரம் மக்கள்லாம் வந்து சீர்வரிசையோடு அம்பாளை இங்கே உத்தமபாளையம் கோயில் நம்ம kalatheeswarar கொண்டு வந்து முறைப்படி திருக்கல்யாண உற்சவம் வந்து நடக்குது நம்ம கோயிலில். மாசி மாதம் பன்னெண்டு நாள் திருவிழா, மாசி மகத்தோட தேரோட்டம் நடக்கும்.
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமியுமே தம்பதியாகவே இருப்பாங்க. உள்ள அதிகார நம்பதி தம்பதி, சூரியன் சந்திரன் தம்பதி, வள்ளி தேவான முருகன் தம்பதியோடு இருக்கார். சுவாமி வந்து அம்பாளோட ஞானாம்பியோட இருக்கார்.
லட்சுமி குபேரர் தம்பதியாக இருக்கார். முக்கியமாக ராகு தம்பதி எங்கேயும் இல்லாத சிறப்பு இங்கே ராகு தம்பதியாக இருக்காங்க. காளஹஸ்தியில் வந்து சாமி ஏழே நவகிரகங்களும் அடக்கம். இங்கே வந்து சாமி அம்பாள் சன்னதி பக்கத்திலேயே ராகு கேது வந்து தம்பதியாக இருக்காங்க. அடுத்து நடராஜர் தம்பதி, எல்லா சாமி அம்பாளுமே இங்கே தம்பதியாக இருக்கும். அது ஒரு விசேஷம். கோஷ்டத்தில் வர்றப்ப மீனாட்சி அம்மன், மீனாசுந்தரேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சகசரலிங்க பார்வதின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு லிங்கம் ஒரே லிங்கத்தில் இருக்குது. அடுத்து சரபேஸ்வரர் இருக்கார். உங்களுக்கு நோய்களை தீர்க்கக்கூடிய ஜுரகர தேவர் நம்ம கோயிலில் இருக்காங்க. அதே மாதிரி நர நவகிரகத்தில் ராகு கேது இருக்காங்க, சனீஸ்வரன் இருக்காங்க, தனியாகவும் சனி பகவான் இருக்கார். பைரவர் பக்கத்தில் தனி சனீஸ்வரனாக இருந்து இங்கே வந்து கல்விக்கு அதிபதியாக சனீஸ்வரன் எல்லாரும் வழிபடுறாங்க. அதாவது சனீஸ்வரனுக்கு எல்லாமே வந்து நம்ம கருப்பு கலர் வஸ்திரம் தான் சாத்துவோம். நம்ம கோயிலில் மட்டும் பச்சை கலர் வஸ்திரம் சாத்தி இது பண்ணுறோம். ஞாபக சக்தியை கொடுக்குறவனும் கல்வியை கொடுக்குறவங்க இங்கே சனி பகவான் வந்து நம்மளுக்கு அருளாசி பண்ணுறாரு இங்கே நம்ம கோயிலில்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் ராகு கால பூஜை வந்து சர்ப்பசாந்தி ஹோமத்தோட ரொம்ப சிறப்பாக நடக்குது.
அதே மாதிரி இங்கே டெய்லி பள்ளியறை வந்து சிறப்பாக வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம். சாமி kalatheeswarar சன்னதியிலிருந்து நைட்டு ஒரு ஏழே முக்காலுக்கு பல்லா பல்லாக்கில் வச்சு அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக வந்து ச அம்பாள் அம்பாள் சன்னை சுற்றி வந்து அம்பாள் சன்னை சாமி வரார். அம்பாள் சன்னையிலே வந்து அம்பாள் வராங்க. பள்ளியறையில் வச்சு சிறப்பு வழிபாடு பண்ணுறோம்.
இங்கே வர்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது கால பூஜையெல்லாம் வந்து கலந்துட்டு தங்களுடைய ராகு தோஷ கேது தோஷத்தை நீக்கி சுவாமியை வந்து அருள் புரிகிறாங்க. ஏன் ராகு கேது இங்கே இருக்குது, மற்ற சிவாலயத்தில் இல்லை அப்படின்னா, இந்த வாயு ரெண்டுமே வந்து காற்று கிரகம். சனி ராகு கேது மூணுமே பார்த்தீங்கன்னா காற்று கிரகங்கள். நவ கிரகத்தில் மூணு கிரகம் வந்து காற்று கிரகம். அப்போ அந்த காற்று கிரகத்துக்கு பலம் கொடுக்கறது யாரு? அந்த சுவாமி காற்றாக இருக்கிற அந்த kalatheeswarar தான். மற்ற கோவிலை காட்டி இங்கே சுவாமி வந்து காற்றாக இருக்கனால அந்த ராகு கேது கிரகத்துக்கே பவர் கொடுக்கறது யார் அப்படின்னா அந்த kalatheeswarar. ராகுவும் கேதுவும் தன்னுடைய தோஷத்தை போக்கிறதுக்காக இந்த kalatheeswarar வழிபட்டு தங்களுடைய தோஷத்தையே போக்கிறாங்க. அதனால் அந்த ராகுவும் கேதுவும் இங்கே வர்ற எல்லாருக்குமே இந்த காளத்தீஸ்வரரை யாரெல்லாம் வழிபடுற வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ராகுவும் கேதுவும் நல்லதே செய்யும்.
அதே மாதிரி இங்கே வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு திருமணத்தடை, உத்தியோகத்தடை, புத்திரபாக்கியம், கல்வி, வியாபாரம், உடம்பு ஆரோக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, சொத்து பிரச்சனைகள், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், களத்தர தோஷம், இல்லை எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி எல்லாருக்கும் சுபபலன் மட்டுமே சாமி தந்துட்டு இருக்கார். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. வந்தே சம்புகம் ஆபதிம் சுரகுரம் வந்தே ஜெகத்காரணம் பிரகதரம் வந்தே பன்னகபூஷணம் வந்தே பசூணாம்பதிம் வந்தே சூரிய சதாங்க வல்லிநயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்த சனாசந்த வரதம் வந்தே சிவம் சங்கரம்.
தேசமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் மிருகதரம் வந்தே பன்னகபூஷணம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரிய சசாங்க வக்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜன ஆசிரியஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். Srinath Bhakti Media வாயிலாக இந்த திருக்கோவிலை காணும் பக்தர் அனைவரும் ஞானாம்பிகை உடனுறை திருக்காளத்தீஸ்வரர் பேருளை பெறுமாறு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இந்த ஸ்ரீநாத் பக்தி மீடியாவானது மென்மேலும் பல திருக்கோவில்களை இந்த ஆன்மீக உலகத்திற்கு காட்ட மென்மேலும் இறைவன் அருளாசி வழங்குமாறும் எல்லாம் வல்ல காளாத்தீஸ்வரை வேண்டிக் கொள்கிறோம்.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.